நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. 1 தீமோத்தேயு 6:2-12 முடிய. நம்பிக்கை கொண்டோரை தலைவர்களாக கொண்டுள்ள அடிமைகள் அவர்களும் சகோதரர்கள்தானே என்று மதிப்பு கொடுக்காதிருத்தல் தவறு. மாறாக தங்கள் நற்செயலால் பயன்பெறுவோர் நம்பிக்கை கொண்டவர்களும் அன்பர்களுமாய் இருப்பதால் இன்னும் மிகுதியாக அவர்களுக்கு பணி செய்ய வேண்டும். இவற்றை நீ கற்பித்து ஊக்குவி. மாற்றுக் கொள்கைகளை கற்பித்து நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நலம் தரும் வார்த்தைகளுக்கும் இறைப்பற்றுக்குரிய போதனைக்கும் ஒத்துப்போகாதவர்கள் தற்பெருமை கொண்டவர்கள், ஒன்றும் தெரியாதவர்கள், விவாதங்களிலும் சொற்போர்களிலும் பைத்தியம் கொண்டவர்கள், பொறாமை, போட்டி மனப்பான்மை, பழிசொல், பொல்லாத ஊகங்கள், ஓயாத மோதல்கள் முதலியன இவற்றிலிருந்தே உண்டாகின்றன. உண்மையை இழந்தவர்களிடமும் சீரழிந்த மனதை கொண்டவரிடமும் இவை காணப்படுகின்றன. இறைப்பற்று பெரும் ஆதாயம் தருவதுதான், ஆனால் மன நிறைவு உள்ளவர்களுக்கே தரும். உலகத்திற்கு நாம் எதையும் கொண்டு வந்ததில்லை, உலகத்தை விட்டு எதையும் கொண்டு போகவும் முடியாது. எனவே உணவும் உடையும் நமக்கு இருந்தால் அவற்றில் நாம் மன நிறைவு கொள்வோம். செல்வத்தை சேர்க்க விரும்புபவர்கள் சோதனையாகிய கண்ணியில் சிக்கிக் கொள்கிறார்கள். அறிவீனமான தீமை விளைவிக்கக்கூடிய பல்வேறு தீய நாட்டங்களில் விழுந்து விடுகிறார்கள். இவை மனிதரை கேட்டிலும் அழிவிலும் ஆழ்த்துபவை. பொருளாசையே எல்லா தீமைகளுக்கும் ஆணிவேர். அந்த ஆசையால் சிலர் விசுவாசத்தினின்று பிளந்து திரிந்து பல வேதனைகளை தாங்களாகவே தங்கள் மேல் வரவித்துக் கொள்கிறார்கள். கடவுளின் மனிதனாகிய நீ இவற்றிலிருந்து தப்பி ஓடு. நீதி, இறைப்பற்று, நம்பிக்கை, மன உறுதி, பணிவு ஆகியவற்றை நாடி தேடு. விசுவாச வாழ்வு என்னும் போராட்டத்தில் ஈடுபடு. நிலை வாழ்வை பற்றிக்கொள். அதற்காகவே அழைக்கப்பட்டிருக்கிறாய். அதனை முன்னிட்டே பல சாட்சிகள் முன்னிலையில் விசுவாசத்தை சிறப்பாக அறிக்கையிட்டாய். சிந்தனை. நம் ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைத்துள்ளார். எனவே சோதனையாகிய கண்ணியில் நாம் சிக்கிக் கொள்ளாமல் தீமையை விட்டு விலகி செல்வோம்.
கடவுளின் மனிதனாகிய நாம் ஒவ்வொருவரும் நீதி, இறைப்பற்று, நம்பிக்கை, மன உறுதி, பணிவு ஆகியவற்றை நாடித் தேடுவோம். அதுவே நம்மை விசுவாச வாழ்விற்கு அழைத்து செல்லும். நாம் ஒவ்வொருவரும் வாழ்வளிக்கும் மரமாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி வாழ்வோம். அவரே நம்மை வழிநடத்துபவர், ஆசீர்வதிப்பவர், மீட்பை கொடுப்பவரும் அவரே. எனவே நம்மை முழுமையாய் நம் ஆண்டவரிடத்தில் ஒப்புக் கொடுப்போம். அவரது வார்த்தையை ஏற்று அதன்படி செயல்படுவோம். மேலும் பண ஆசை பற்றி இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளதையும் நாம் பார்க்கின்றோம். பண ஆசை வலுத்து விடுகிறது. செல்வத்தில் பாதுகாப்பு உணர்வை தேடும்போது இறை நம்பிக்கை குறைவுபடுகிறது. திருச்சபையின் மேய்ப்பர்கள் இத்தகைய அபாயத்திலிருந்து தங்களை காத்துக்கொள்ள வேண்டும். பணத்தை பெருக்குவதே குறிக்கோளானால் எவ்வாறு கடவுளின் கருவியாக, கிறிஸ்துவின் சாட்சிகளாக நாம் செயல்பட முடியும்? எனவே ஆசையே துன்பத்திற்கு காரணம். ஆசையை ஒழித்தால் துன்பமின்றி வாழலாம். இவற்றை மனதில் கொண்டு நம் ஆண்டவரின் வார்த்தையை பின்பற்றி வாழ்வோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.